மேல்மாகாண முன்னாள் முதலமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பிரசன்ன ரணதுங்க அண்மையில் சிரச ஊடகத்தை அவமதிக்கும் வகையிலான கருத்துக்களை பகிரங்கமாக முன்வைத்திருந்தார். சிரச ஊடகம் தொடர்பில் தவறான கருத்துக்களை முன்வைத்த முன்னாள் முதலமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேற்கொண்ட பல சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பான தகவல்கள் எம்மிடம் உள்ளன. இந்த தகவல்களை வெளியிடுவதற்கு Newsfirst எதிர்பார்த்துள்ளது.
வர்த்தகர் ஒருவரை அச்சுறுத்தியமை உள்ளிட்ட சில குற்றச்சாட்டுகளுக்காக பிரசன்ன ரணதுங்க மற்றும் அவரின் மனைவிக்கு எதிராக 2016ஆம் ஆண்டு ஜூன் மாதம் சட்டமா அதிபரினால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. 2010ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 10ஆம் திகதி அல்லது அண்மித்த திகதி ஒன்றில் சுரஞ்சித் கிறிஸ்டியன் கிஹாட் மெண்டிஸ் என்ற நபரை அச்சுறுத்தி 5 காசோலைகளின் ஊடாக 64 மில்லியன் ரூபாவை பெற்றுக்கொள்ள சூழ்ச்சி செய்தமை, கட்டளையிட்டமை உள்ளிட்ட 15 குற்றச்சாட்டுகள் அதில் அடங்குகின்றன. பாராளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணதுங்க, அவரின் மனைவியான மொரின் ஸ்டெலா ரணதுங்க மற்றும் வர்த்தகரான நரேஷ்குமார் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருந்ததுடன் கொலன்னாவை மீத்தோட்டமுல்லவில் அரசாங்கத்திற்கு சொந்தமான காணியில் சட்டவிரோதமாக குடியிருக்கும் 24 குடும்பங்களை அங்கிருந்து அகற்றி கிஹாட் மெண்டிஸ் என்ற நபருக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய இந்த நிதி பெறப்பட்டுள்ளது. இந்த வழக்கு அடுத்த மாதம் 23ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்குட்படுத்தப்பட உள்ளது. இதேவேளை மேல்மாகாண முன்னாள் முதலமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பிரசன்ன ரணதுங்க தலவத்துகுட பகுதியில் தனது காணிக்கு அருகிலுள்ள நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான காணியொன்றை பலவந்தமாக கைப்பற்றுவதற்கு முயற்சித்தார். இது தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டமையினால் நகர அபிவிருத்தி அதிகார சபை குறித்த காணியின் எல்லையை நிர்ணயித்து காணியை பாதுகாத்ததாக அதிகார சபையின் தலைவர் குறிப்பிட்டார். உரிய கல்வி தகமையின்மையே நாட்டின் சில அரசியல்வாதிகள் இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கான பிரதான காரணம் என நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அரசியல் பிரதிநிதிகளின் கல்வி அறிவை ஆராயும் பிரேரணியொன்று புதிதாக தயாரிக்கப்படும் அரசியலமைப்பின் பிரிவொன்றில் உள்ளடக்கப்பட வேண்டும் என அவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
මේ තාර්කික බුද්ධියේ උත්තරීතර
தர்க்க ரீதியாக சிந்திக்க முடியாத பலர் இதில் பங்கு பெற்றுகின்றனர். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒழுக்கம், நடத்தை, பண்பாடு என்பன காணப்படாமையாகும். மூன்றாவதாக ஊழல், மோசடி போன்ற விடயங்கள். இந்த காரணங்கள் சமூகத்தில் இன்று ஆழமாக வேரூன்றி காணப்படுகின்றன. பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்படுபவர்களின் கல்வி தகைமை தொடர்பில் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அத்தகையவர்களின் கல்வி தகைமைகள் தொடர்பில் ஆவணங்களை இணைக்க வேண்டும் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனை புதிய அரசியல் அமைப்பு ஊடாக சட்டமாக மாற்றுவதற்கு இயலுமாயின் வேட்பாளர்கள் தொடர்பில் பொதுமக்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வாறாயின் ஒழுக்கம், பண்பாடுள்ளவர்களை பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்ய முடியும்.
වඩාත් විනයක් තියෙන, වඩාත් සදාචාරයක් තියෙන පුද්ගලයෝ පාර්ලිමේන්තුවට පත් කරන්න.
போலீஸ் உத்தியோகத்தர்களை நான் திட்டுவேன். எம்மை தாக்கினால் அவர்களை திட்டுவதோடு நாம் நிற்பதில்லை. அன்று தாக்க முடியவில்லை, மீண்டும் தாக்கினால் அவர்களை தாக்கும் நிலைக்கு நாம் மாறுவோம்.
இவ்வாறு செயற்படும் அரசியல்வாதிகளை உள்ளூராட்சி மன்றங்கள் அல்லது பாராளுமன்றத்திற்கு அருகிலோ அனுப்புவதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை நாட்டு மக்கள் அறிய வேண்டும். வாக்களிக்கும் முன்னர் சிந்தியுங்கள் என்ற தொனிப்பொருளில் தேர்தல் காலங்களில் நாட்டு மக்களை Newsfirst தெளிவூட்டியது. முன்னாள் மேல் மாகாண முதலமைச்சர் தொடர்பான மேலும் பல தகவல்களை நாளை எதிர்பாருங்கள்.